தமிழா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நடந்து முடிஞ்ச தமிழ் ஜூனியர் எக்ஸாம் வந்து எப்படி இருந்தது அதை பற்றின வீடியோ தான் இது. இப்போ நடந்து முடிஞ்ச தமிழ் ஜூனியர் எக்ஸாம் வந்து கான்செப்ட் வந்து சட்டமன்ற விவாதம். சட்டமன்ற விவாதத்தில் வந்து மகளிர் இலவச பயணம், ஓகேங்களா? மகளிர் இலவச பயணம் அதை பற்றின வார்த்தைகளை வந்து இடம்பெற்றுச்சு. அதே மாதிரி ஒரு மக்கள் நல அரசை வந்து மக்களோட நலனை கருத்தில் கொண்டு என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க, அது வந்து எப்படி ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அந்த ஸ்கீம் எப்படி கொண்டு போய் சேர்க்குறாங்க, அதை பற்றின கான்செப்ட் தான் அந்த ஸ்பீடில் வந்ததாக சொன்னாங்க. ஸ்பீடு பொறுத்தளவு ரொம்ப ஈஸி தான். வாய்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா டிக்டேஷன் நல்லா கிளியராக இருந்தது, எந்த ஒரு எக்கோ பிரச்சனை இல்லை அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. லெட்டர் பார்த்து பொறுத்தளவு இப்போ மின்சார விற்பனையாளர்கள், இந்த மின்சார விற்பனையாளர்கள் வந்து டீலர்களுக்கு வந்து 10% கழிவுத்தொகை தராங்க, அது சம்பந்தமாக வார்த்தைகள் வந்து இடம்பெற்றது. ரெண்டுமே ஸ்பீடு அண்டு லெட்டர் ரெண்டு கான்செப்ட்டுமே ரொம்ப ஈஸி. எக்ஸாம் வந்து ரொம்ப ஈஸி, அந்த மாதிரி எல்லாரும் நல்லா எழுதிட்டு அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதே மாதிரி தான் உங்களுக்கு Tamil senior, English junior, English senior எல்லா கிரேடுமே எக்ஸாம் வந்து நல்லா ஈஸியாக தான் வரும், ஓகேங்களா? எதுவும் பதட்டப்படாதீங்க. நல்லபடியாக நீங்கள் ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ண ஸ்பீடை வந்து இன்றைக்கி ஒரு 4-5 ஸ்பீடு ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம் பற்றின அப்டேட்டு எல்லா அப்டேட்டும் நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து பதிவிடுறோம், ஓகேங்களா? சேனல் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.